Oh. அமைச்சராக அஞ்சமையல் புஷ்பா நினைவாக மாறித்தேவர் சார்பாக ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தேனி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பு

குடும்பத்தாரியல் சார்பாக ஒன்று வழங்க இருக்கின்ற அடையாளத்தார்கள் கூடாது நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கிடந்துவிட்டன பரிசு துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு என்று

சீட்டிகளில் கைதட்டுங்கள் வீரர்களை கரகோசை ஈரர்களின் ஊக்கம் அருந்து தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டினார் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இறப்பான காலையா பொறுத்திருந்து பார்ப்பார் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும் சத்தமில்லா ஆட்டம் விரை வீடு உரைந்து இறங்கும் காலை கலவழித்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே வாடுபடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சவையல் புஷ்பா நினைவாக மாரித்தவர் சார் குடும்பத்தார்கள் சார்பாக அறிவித்து ஒன்று சாக்குடி சந்தில் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று இருப்பான் சார்பாக சந்தியா வெல்டிங் சதீஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வயல் சேது தேவர் தாரியம்மை சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் கொத்தமங்கலம் நந்தன் டி ஸ்டால் சார்பாக நண்பன் டி ஸ்டால் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று பாதிசா அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற வீரர்கள் களம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து சிவகங்கை மாவட்டம் நாடு கௌரி பட்டி கருப்பர் துணையாடு சண்டி வீரர்களுமே கடுமையாக கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற கோகு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு துறை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்கள்

வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒன்பது வீரர்களா ஹட்டுட மேனியா நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயன் தம்மெல்லாம் சிங்கத்தி நாட்டாம என பா வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாடாக பிழைத்து மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்க மாவட்ட பிஜேபி செயலாளர் தோழரங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் சுந்தர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் எத்த சிறப்பு பரிசுகள் எந்த உள்ளன துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற வரிசிதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பு வீழ்த்தி விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமையில் சேர்ந்தப்படுத்திக் கொள்கின்றோம் சீட்டி அடியுங்கள் செய்தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது வர ஓசை ஊக்கம் ஊக்கா மருந்து சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற